தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய பின் அதே மாதிரி மத்திய அரசு மற்றும் மற்ற மாநிலங்கள் கொண்டு வந்த திட்டங்கள். 1. பள்ளி மதிய உணவு திட்டம். 1920 முதல் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் மதிய உணவு திட்டங்கள் தொடங்கி, 1956 முதல் 57 வரையில் கே. காமராஜ் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளிலும் இலவச உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அதன்பின் மத்திய அரசு மதிய உணவு திட்டம் 1995ஆம் ஆண்டு இந்திய அரசால் தொடங்கப்பட்டது. 2. விரிவான சுகாதார காப்பீடு CMCHIS. Tamil Nadu தனது முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தை 2012 இல் தொடங்கியது. இது பல குடும்பங்களுக்கு பணமில்லா இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சிகிச்சையை வழங்குகிறது. அதன்பின் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா PMJAY 2018 இல் தொடங்கப்பட்டது. 3. உலகளாவிய சுகாதார காப்பீடு மற்றும் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையங்கள். தமிழ்நாடு அதன் அனைவருக்கும் நலவாழ்வு திட்டம் மூலம் உலகளாவிய சுகாதார காப்பீடு UHC திட்டத்தை தொடங்கியது. 2016 முதல் 17 வரையில் தொடங்கியது. அதன்பின் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையங்கள் திட்டத்தின் கீழ் சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையங்களை இந்திய அரசு 2018 முதல் 19 வரையில் தொடங்கியது. 4. அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் AWPS. 1992 இல் தமிழ்நாட்டில் முதன்முதலில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் அனைத்து மகளிர் காவல் நிலையம் உருவாக்கப்பட்டது. அதன்பின் பிற மாநிலங்கள் அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை தொடங்கின. 5. தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். தொடக்கப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச காலை உணவை வழங்குகிறது. இதனால் அவர்கள் பசியுடன் வகுப்புகளுக்குச் செல்வதில்லை. முதல்வர் மு. க. ஸ்டாலினால் 2022 இல் தொடங்கப்பட்ட இந்த திட்டம், ஆகஸ்ட் 2025 இல் நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் உள்ளடக்கியது. 6. உழவர் சந்தைகள் திட்டம். விவசாயிகள் நேரடியாக நுகர்வோருக்கு விற்பனை செய்ய, இடைத்தரகர்களை தவிர்க்க 1999ஆம் ஆண்டு மதுரையில் தமிழக.